உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து வட்டுவாகல் பாலம், அதாவது நந்திக்கடல் அந்த தொடுவாய். இது பாருங்கோ, என்ன எந்த அபிவிருத்தியும் இல்லாமல் அப்படியே தான் இருக்குது. நான் மெதுவாக இந்த காணொலியை உங்களுக்கு அப்படியே நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதே ஒரு வாகனம் போகக்கூடிய அளவு அதே பழைய பழைய மாதிரி அதே அளவு அகலத்தில் தான் இப்போவும் இருக்குது. எந்த அபிவிருத்தியும் நடக்கலைன்னு நினைக்கிறேன். இந்த வட்டுவாகல் பாலத்தில் உங்கள் எல்லாருக்கும் பல நினைவுகள் இருக்கும். எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் உயிர் தப்பி வந்த இடம். பல பேர் இதுக்குள்ள மடிஞ்சிருக்கிறாங்க. எத்தனையோ மக்களுங்கட மக்கள துயரங்களையும் கண்ணீரையும் கவலைகளையும் வேதனைகளையும் சேமித்த இந்த பாலம் இன்றைக்கும் அப்படியே இருக்குது. இந்த பாலத்தை கண்டு பல கதைகள் தெரியும். இந்த பாலம் நிறைய துயரங்களை சுமந்திருக்கும். இந்த நீர்ப்பரப்புகள் எத்தனையோ உயிர்களை காவு கொண்டிருக்கும், எத்தனையோ உயிர்களை காப்பாற்றி இருக்கும். இப்படி பல வேதனையான வரலாறுகளும் பல மறக்க முடியாத அனுபவங்களும் இந்த வட்டுவாகல் பாலத்துக்கு இருக்குது. ஏனென்று சொன்னால் முல்லைத்தீவோட மற்ற பகுதியை இணைக்கின்ற ஒரே ஒரு பாதையாக முள்ளிவாய்க்காலுக்கும் முல்லைத்தீவுக்கும் விடப்பட்ட இந்த பால பகுதி இருக்குது. இதால் மட்டும்தான் முல்லைத்தீவு நகரத்துக்கு இந்த பக்கத்தால் விரையிலும். இதில் ஒரு கோயில் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் இந்த வட்டுவாகல் பாலத்தின் அமைப்பு. இப்போவும் அதே பழைய சிதைவுகளோடு தான் இன்றைக்கும் பல வேதனைகளை சுமந்தபடி இந்த வட்டுவாகல் பாலம் இன்றைக்கு நிற்கிது. வட்டுவாகல் பாலத்தின் முடிவு பக்கத்துக்கு வந்துட்டோம். ரெண்டு பக்கத்தால் நாங்கள் முல்லைத்தீவுக்கு போகலாம், உங்களுக்கு தெரியும். இடது பக்கம் திரும்பி செல்வபுரத்துக்குள்ளால முல்லைத்தீவு போகலாம். இங்கால பக்கம் போனோம்னு சொன்னால் இப்போ புதிய பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்கிற பகுதியால் முல்லைத்தீவு நகரத்தை அண்மிக்கும் இந்த பாதை. நாங்கள் இப்போ வலது பக்கமாக திரும்பி போகிறோம். இதில் ஒரு மரம் ஒன்று நிற்குது. அதுவும் ஒரு வகையில் அழகாகத்தான் இருக்குது. இந்தியாவில் ஒரு கோயில் இருக்குது. இந்த பாதை போய் முல்லைத்தீவு மாங்குளம் பிரதான வீதியில் ஏறுற இடம் வரைக்கும் நான் உங்களுக்கு காட்சிப்படுத்தலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ வீடுகளெல்லாம் வந்துட்டுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம். இதுவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இந்த பகுதிகளில் நிறைய வலி சுமந்த நினைவுகள், மறக்க முடியாத துயரங்கள், அல்லது காலத்தால் எப்போவுமே அழிக்க முடியாத பலருடைய வேதனைகள் பதிவான இடமாக இந்த பிராந்தியங்கள் எல்லாம் இருக்கும். வெறும் இந்த பிராந்தியங்களை வச்சு வச்சு அரசியல் செய்கிறவர்களுக்கு இந்த பிராந்தியங்களுடைய வேதனைகள் விளங்க போகிறதில்லை எப்போவுமே. வெறும் பேசுபொருள் அல்லது அவர்களை பற்றி பேசி தங்களுடைய சுயலாபங்களை தேடுகின்ற பலருக்கு இந்த வேதனைகள் எல்லாம் விளங்க போகிறதில்லை. அது அரசியல் தரப்பாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, முல்லைத்தீவு என்பதும் இந்த முள்ளிவாய்க்கால் என்பதும் ஒரு வெறும் பேசுபொருள் அல்லது ஒரு வெறும் ஒரு தங்களுடைய ஒரு காரியத்துக்காக பயன்படுத்துகின்ற ஒரு பொருள். ஆனால் இந்த மண்ணிலே வாழ்ந்த மக்களுக்கும் இந்த வலிகளை சுமந்த இந்த மாந்தர்களுக்கும் உயிர்களையும் உறவுகளையும் இழந்தவர்களுக்கும் அது ஒரு பெரிய ஒரு காவியமாக அல்லது ஒரு மறக்க முடியாத அனுபவமாகவே இருக்கும். எத்தனை ஆண்டுகள் தாண்டினாலும் இந்த வரலாறுகள் அல்லது இந்த காலங்கள் எல்லாராலும் மறக்க முடியாத ஒரு பதிவு தான். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற பாதை வட்டுவாகல் பாலத்திலிருந்து வலது பக்கமாக திரும்பி இப்போ முல்லைத்தீவினுடைய அந்த பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லப்படுற பேருந்து நிலையம் இருக்கின்ற பகுதி, அது போய் ஏறுற இடம் மாங்குளம் முல்லைத்தீவு பிரதான வீதியில் சந்திக்கும். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். ரெண்டு பக்கமும் இப்போவும் இந்த குடியிருப்புகள் எதுவுமே இல்லை, பனைமரக்காடுகளும் வயல்வெளிகளும் தான் இருக்குது. இதுதான் இந்த முல்லைத்தீவினுடைய இன்றைய தோற்றம். இப்போது உறவுகளே, இந்த அதில் தெரிகிற கட்டிடம்தான் தற்போதைய பேருந்து நிலையம், புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையம். அந்த சந்தியில் தான் நாங்கள் போய் ஏற போகிறோம். மாங்குளத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி வார ஒட்டுசுட்டானூடாக வருகின்ற பிரதான வீதி சந்திக்கின்ற இடம். இந்த கட்டத்துக்கு அங்கால தான் அடுத்த பேருந்து நிலையம். இது வந்து நீதவான் நீதிமன்றம். அடுத்தது கட்டிடம், அங்கே அதில் தெரிகிற கட்டிடம் தான் உங்களுக்கு பேருந்து நிலையம். இதுதான் மாங்குளம் முல்லைத்தீவு பிரதான வீதி. இந்த பக்கமாக வலது பக்கமாக போனால் நாங்கள் ஒட்டுசுட்டான் ஊடாக மாங்குளத்தில் ஏ நைன் ரோட்டை சந்திக்கலாம். இடது பக்கமாக போனால் முல்லைத்தீவு கச்சேரி அடி அந்த இடத்துல இந்த வீதி போய் சந்திக்கும்.